வெள்ளை ரவை உப்புமா தாளிப்பு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, உளுந்தம்பருப்பு போட்டு, கடலைப்பருப்பு போட்டு, பச்சை மிளகாய் போட்டு, கருவேப்பிலை போட்டு வதக்கியிருக்கேன். வதக்கி தண்ணி காயுது. இதை எடுத்து இதில் ஊற்றுவேன். அடுத்தது ரவை. பவுட்ரு மாதிரி இருக்கு ரவை. கட்டி இல்லாமல் இருக்கும் இப்படி கிளறிட்டோம்னா. அதுக்காக சுடு தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். எவ்வளோ அழகாக கிளறிட்டோம் பார்த்தீங்களா? தண்ணி ஊற்றலைன்னா இனிமேல் தான் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், கொதிக்குதா? வந்து என்ன ஆகும்னா கட்டி சேராது. உப்புமா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கையில் ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. இனி டப்பாவில் எடுத்து போடணும். வாங்க சாப்பிடுவோம். வெள்ளை ரவை சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. அவ்வளோதான். இது முருங்கைக்காய் கத்திரிக்காய் அரைச்சி ஊற்றி மசால் குழம்பு. வாங்க சாப்பிடுவோம்.